மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும்.
வணக்கம். 4ஆம் திகதி ஆடி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியது. மக்களுக்காக மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் இன்றைய உதவியை வழங்கியுள்ளது. நன்றி.
மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். அதற்கு உறுதியான உதவி கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். அதற்கு உறுதியான உதவி கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். மனித